ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இலவச வீட்டு மனை பட்டா யாருக்கெல்லாம் கிடைக்கும்? தமிழக அரசாங்கம் விரிவான வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்துருக்காங்க. கடந்த மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா பிப்ரவரி 15ஆம் தேதி அமைச்சரவை கூட்டத்தொடரில் வந்து பார்த்திங்கனாக்கா இலவச வீட்டு மனை பட்டா, அதாவது புறம்போக்கு நிலங்களில் ஆட்சேபணமற்ற புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவர்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்குவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து தமிழக அரசாங்கம் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள், எப்படி பெற முடியுன்றதெல்லாம் பார்க்க போகிறீங்க. இதற்கு விண்ணப்பிக்க வேண்டிய இந்த ஆண்டு கடைசி டிசம்பர் 31 வரைக்கும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கான வழிகாட்டு நெறிமுறையில் என்னென்ன தகுதிகள் இருக்கணும், இவர்களுக்கு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த தகுதி என்னன்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம ஷேர் பண்ணோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமைச்சரவை முடிவின்படி ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்குவது தொடர்பான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஆட்சேபகம் அல்லாத புறம்போக்கு நிலங்களில் 86,000 பேருக்கு அடுத்த 6 மாதத்துக்குள் பட்டா வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதை செயல்படுத்தும் விதமாக வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி பயன்பாட்டில் உள்ள, பயன்பாட்டில் இல்லாத தரிசு நிலங்கள், களங்குத்து, புறம்போக்கு, கிராம நத்தம், அரசு நஞ்சை மற்றும் புஞ்சை மற்றும் புறம்போக்கு நிலங்கள் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும். நீர்நிலைகளில் கோவில் வழிபாட்டு தலம் மற்றும் வகுப்பு வாரிய பட்டா நிலங்கள், ஒன்றிய அரசு நிலங்கள் ஆகியவற்றில் வசிப்பவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பட்டா பெற முடியாது சொல்லியிருக்காங்க. மாவட்ட தலைநகரம் மற்றும் மாநகராட்சி புற எல்லையில் இருந்து 18 கிலோமீட்டர் சுற்றளவு மற்றும் நகராட்சி, பேரூராட்சி ஆகிய பகுதிகளில் பெற புற எல்லையிலிருந்து 8 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பெல்ட் ஏரியாவில் இருப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும். மாநில அளவில் இந்த திட்டத்தை செயல்படுத்த தலைமைச் செயலாளர் தலைமையில் பல்வேறு துறை செயலாளர்கள் கொண்டு குழுவும், மாவட்ட அளவில் ஆட்சியர் தலைமையிலும் பல்வேறு துறை அலுவலர்கள் கொண்டு குழு அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கிராம நிர்வாக அலுவலரிடம் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, மின் கட்டணம் ரசீது, கேஸ் இணைப்பு புத்தகம், வாக்காளர் அட்டை, சொத்து வரி ஆகிய ஆவணங்கள் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலர் இந்த விண்ணப்பங்களை சரிபார்க்க வேண்டும். அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் கீழ் அமைக்கப்பட்ட குழு அலுவலர் அளவில் ஆன குழு நிலத்தை நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஆய்வில் தகவலின் அடிப்படையில் மாவட்ட அளவிலான குழுவில் வைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். 3 லட்சம் மற்றும் அதுக்கு குறைவாக ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இலவச பட்டா வழங்கப்படும். 3 லட்சத்துக்கு அதிகமாக ஆண்டு வருமானம் உள்ள சொந்த வீடு இல்லாதவர்கள் அந்த நிலத்தின் மதிப்பை மட்டும் செலுத்தினால் பட்டா வழங்கப்படும்.
தொடக்க கட்ட ஆய்வின்படி சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் 29,187 மற்றும் மாநில பிற பகுதியில் 57,084 என்ற மொத்தத்தில் 86,271 பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நில நிர்வாக ஆணையர் இந்த திட்டத்தின் செயல்பாடு கண்காணித்து சிறப்பாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சிறப்பு பட்டா வழங்கும் திட்டம் டிசம்பர் 31, 2025 வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதான் வழிகாட்டி நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்குள்ளே இருக்குங்க இலவச வீட்டு மனை பட்டா சொல்லியிருக்காங்க. 3 லட்சத்துக்கு மேலே இருக்குன்னா அரசு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள அந்த புறம்போக்கு நிலத்துக்கான தொகையை செலுத்திட்டு அந்த பட்டா வாங்கிக்கலாம் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது மேலும் தகவலுக்கு இது எப்படி சார் அப்ளை பண்ணலாம், ப்ரொசீஜர் வேணும், விஓ கிட்ட போய் கேட்டு சொல்லுங்கள் சார், ஆர்ஐ கிட்ட போய் கேட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அவங்கள ஒரு பேட்டி எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.